Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு கணிதம் புள்ளியியலும் நிகழ்தகவும்ல முக்கியமான 2 மதிப்பெண், 5 மதிப்பெண் மற்றும் 8 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 80, 2 மதிப்பெண் வினாக்கள் தான். 9 கேள்வி கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஷினுக்கும் 2 மார்க்கு, மொத்தம் 18 மார்க். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் விடைகள். தொகைகள்லாம் 1 or 2 times நல்லா எழுதி பாருங்கள். சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன்ஸ் 2 கல்விக்கும் தான் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். கொஸ்டினை ஒரு முறை 2 முறை நல்லா வாசிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு 5 மார்க், 5 மதிப்பெண் வினாக்கள். 6 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 30 மதிப்பெண்ணுக்கு பார்க்க போகிறோம். அட்டவணையெல்லாம் வந்து எழுதி பாருங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்க. 12வது கொஸ்டின் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினா மற்றும் 8 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆக்கப்பூர்வமான கேள்விகள்லாம் கம்பல்சரியில் கேட்பாங்க எக்ஸாமில், கவனமாக படிங்க. ஆல்ரெடி நம்ம இங்கிலீஷ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க, அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
8 மதிப்பெண் வினாக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கொஷினுக்கும் 8 மதிப்பெண், மொத்தம் 32 மதிப்பெண். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டும் அடுத்த பாடத்துக்கு 1 மார்க், 2 மார்க், 5 மார்க், 8 மார்க்ஸ்லாம் அப்லோட் பண்ணுவோம். கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோ வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். இந்த வீடியோஸை வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.